Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டாப் டென் ப்ளூ சிப் ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம் பத்து முன்னணியில் இருக்கிற நிறுவனங்களோட ப்ளூ சிப் ஸ்டாக்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதற்காக ப்ளூ சிப் ப்ளூ சிப் ஸ்டாக்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இப்படிப்பட்ட ப்ளூ சிப் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு டிமேட் கணக்கு வேணும். டிமேட் கணக்கு இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக ஸ்டாக்கில் முதலீடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட டிமேட் கணக்கு நீங்கள் திறக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதோட டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் எளிதாக திறந்துக்கலாம். யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளூ சிப்புங்கிறது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து போக்கர் கேமில் வந்து மூன்று அல்லது நான்கு வகையான காயின்ஸ்கள் இருக்குது. அந்த காயின்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு காயின்ஸுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரியான வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவில் பார்க்குறப்ப வந்து ப்ளூ காயின்ஸ் இருக்குது, அப்புறம் ரெட் காயின்ஸ் இருக்குது, ஒயிட் காயின்ஸ் இருக்குது, பிளாக் காயின்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சிப்புக்கு வந்து அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன் டாலராக இருக்கும். அடுத்தது வந்து அடுத்தது ரெட் சிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட காயினோட வேல்யூ வந்து ஃபைவ் டாலராக இருக்கும். ப்ளூ சிப் காயினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா வந்து டென் டாலராக இருக்கும். ஆலிவர் ஜின்கோல்டுங்கிறவர் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல வந்து நஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் கொண்டு வந்த முறை தான் வந்து இப்படிப்பட்ட ப்ளூ சிப் ஸ்டாக்குங்கிறது. இந்த ப்ளூ சிப் ஸ்டாக்குகள்னா என்ன, அது எப்படி வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும், அதில் வந்து எப்படி நம்ம முதலீடு செய்கிறதன் மூலம் நமக்கு அதிக வருமானத்தை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ப்ளூ சிப் நிறுவனங்களை நாம் ஏன் முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த நிறுவனத்தில் வந்து பெரிய அளவில் வந்து ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்கும். மார்க்கெட்டில் வந்து எப்பயுமே இதற்கான ஒரு டிமாண்ட் இருக்கும். மக்கள் வந்து எப்பயுமே வாங்குவாங்க, எப்பயுமே வந்து விற்பாங்க. மற்றபடி நீங்கள் ஒரு பென்னி ஸ்டாக்கை நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா அந்த பென்னி ஸ்டாக்கோட வந்து ஒரு டயத்தில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து அப்பர் சர்க்கியூட்டில் போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து லோவர் சர்க்கியூட்டில் போயிட்டு இருக்கும். லோவர் சர்க்கியூட்னா அதோட ப்ரைஸ் வந்து டே பை டே வந்து ஃபைவ் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி கீழே போயிட்டு இருக்கும். அப்பர் சர்க்கியூட்னா ஃபைவ் பர்சன்ட் அதிகமாக வந்து ஒவ்வொரு டயத்துலையும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஏறிட்டு இருக்கும். இதை தான் வந்து அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி நம்ம பென்னி ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறப்போ வந்து சப்போஸ் வாங்குறதுக்கு ஆள் இல்லாட்டி நம்மளாட்டி விற்க முடியாது. ஸோ நம்ம வாங்கின ப்ரைஸுக்கு கீழே வந்து தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பட் அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த ப்ளூ சிப் ஸ்டாக்ல இருக்காது. ஏன்டா நீங்கள் வாங்குறதை விற்கிறப்ப வந்து பலரும் வாங்குறதுக்கு காத்துட்டு இருப்பாங்க. ஸோ இதனால வந்து ட்ரேடிங் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கும். அதனால வந்து நீங்கள் எளிதாக விற்க முடியும். அது மாத்திரம் இல்லாமல் ப்ளூ சிப் ஸ்டாக்குகளை பொறுத்த வரைக்கும் மிட் கேப் ஸ்டாக் அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பை நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப வந்து இதில் வந்து பெரிய அளவில் சரிவு வந்துடாது. இப்போ நீங்கள் பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா வந்து மிட் கேப் ஸ்டாக்கும் ஸ்மால் கேப் ஸ்டாக்கும் தொடர்ந்து விலை இறங்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிறுவனங்களை முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட சரிவு வந்து பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிற நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம ஒரு சொத்தை வாங்குறதுக்கு நம்ம எப்படி ஒரு முனைப்பு காட்டுறோமோ அதே மாதிரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறப்ப இப்படிப்பட்ட ப்ளூ சிப் ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறதன் மூலம் அதை நம்மளோட அடுத்த சந்ததிக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். ஒரு சொத்து மாதிரி இந்த பங்குகளில் முதலீடு பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சரில் நல்ல ஒரு வேல்யூ வர்றதுக்கு இந்த ஸ்டாக்குகள் எல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக்கில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வாங்கி கொடுக்க முடியும்.
அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ப்ளூ சிப் ஸ்டாக்கள் வந்து சிறப்பான ஒரு வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம பல வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பங்கு சந்தை சரிவில் வந்து இந்த பங்குகள் வந்து ப்ளூ சிப் ஸ்டாக்கள் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிடாது. ஏன்னா ஒவ்வொரு சரிவுலையும் வந்து வாங்குறதுக்கு ஆளுங்க வந்து வெயிட்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து சரிவு பெரிய அளவில் இருக்காது. அது மாத்திரம் இல்லாமல் இப்படிப்பட்ட ப்ளூ சிப் ஸ்டாக்கில் வந்து நம்ம நாட்டோட ஜிடிபியோட வளர்ச்சியிலையும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உதாரணமாக வந்து ஆட்டோமொபைல் செக்டாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மாருதி சுசுகி, டாடா மோட்டார் இப்படிப்பட்ட நிறுவனங்கள் சொல்லலாம். நெஸ்லே இந்தியா பார்த்தீங்கன்னா கன்சியூமரில் இருக்குது. இப்படிப்பட்ட நிறுவனங்கள் வந்து வளர்ச்சி வளர வளர அது ஜிடிபிலையும் பங்கேற்கும் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான ப்ளூ சிப் ஸ்டாக்கில் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் வந்து இதோட வளர்ச்சி இருக்கும். அதாவது சேல்ஸ் வளர்ந்துட்டு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரிட்டர்னும் வளர்ந்துட்டு இருக்கும். ஸோ பேரலி பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்களோட வளர்ச்சியை வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பெரிய அளவில் வந்து இப்படிப்பட்ட ஸ்டாக்கள் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. பங்கு சந்தை சரிவில் வந்து பெரிய அளவில் வீழ்ச்சி அடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ இந்த ஸ்டாக்கில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப நமக்கு வந்து டிவிடெண்டும் தொடர்ந்து கிடச்சிட்டு இருக்கும். அந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூலேருந்து வந்து அந்த நிறுவனம் என்ன தீர்மானிக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். இதில் அதிகமாக டிவிடெண்ட் கொடுக்குற நிறுவனங்கள் பல இருக்குது. அதில் உதாரணமாக வந்து itc சொல்லலாம். ஸோ இப்படி நிறைய நிறுவனங்கள் வந்து itc லேருந்து பலவிதமான நிறுவனங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நான் இப்போ வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் வரும் நாட்களில் வந்து ஸ்டாக் சம்பந்தமான வீடியோக்களை வந்து இன்னும் அதிகமாக நான் வெளியிடறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இப்படிப்பட்ட ப்ளூ சிப் ஸ்டாக்கில் பற்றி நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பிரிட்டானியா இண்டஸ்ட்ரி வந்து ஃபர்ஸ்ட் நான் அதில் எடுத்திருக்கேன். இதில் வந்து இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பங்கு சந்தை வந்து பெரிய அளவில் வளர்ந்துச்சு. அந்த வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகபட்சமாக வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு போயிட்டு இப்போ பங்கு சந்தை சரிவில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு. ஸோ இன்னும் வரும் நாட்களில் இந்த பங்குகள் வந்து சரியும் பட்சத்தில் இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒவ்வொரு பங்காக நீங்கள் வாங்கி கூட சேர்க்கலாம். பெரிய அளவில் பணத்தை போட்டுறாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பங்கு சந்தையை வந்து இன்னும் எந்த அளவு சரியும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. ஏன்டா இப்போ வந்து தொடர்ந்து ஃபாரின் இன்வெஸ்டர் வந்து விற்றுட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சரிவில் நம்ம கையில் இருக்க பணத்தை எல்லாத்தையும் போட்டு பங்கு வாங்கிட்டோம்னா நமக்கு திருப்பி முதலீடு பண்ணுறதுக்கு நமக்கு பணம் இருக்காது. அதனால் ஒவ்வொரு ஸ்டாக்காக நீங்கள் வாங்கி உங்கள் சரிவில் வந்து நீங்கள் வாங்குறது பெட்டராக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்துச்சு. பங்கு சந்தை உயர்வில் வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து பங்கு சந்தை சரிவில் வந்து திருப்பி இப்போ இறங்கி வந்து four thousand one hundred ninety seven ஆயிருக்கு.
அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ஹெச்சிஎல் டெக்னாலஜி. இந்த ஹெச்சிஎல் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு நான் வீடியோ போட்ட டயத்தில். இன்னைக்கு இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. இதோட வளர்ச்சி வீதமும் வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்க்குறது வந்து இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு பேங்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படியும் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஆளுங்கள்ட்ட வந்து எஸ்பிஐ பேங்கோட அக்கௌண்ட் இருக்கும். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எட்நூற்றி இருபத்தாறு ரூபாய்க்கு இருக்குது. அதிகபட்சமாக வந்து எயிட் எயிட் நைன் வரைக்கும் போயிட்டு இப்போ கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. இதையும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ். இந்த ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஐநூற்றி எழுபத்தாறு ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ வந்து பங்கு சந்தை சரிவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து விலை இறங்கி எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. எல்ஐசியை கம்பேர் பண்ணுறப்ப அதற்கு அடுத்ததாக வர்றது வந்து ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லலாம். இதுக்கு அடுத்ததாக பார்க்குறது வந்து எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லலாம். இந்த நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருமையான குரோத்தை கொடுத்துட்டு இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் ஃபியூச்சரில் இன்னும் மக்கள் வந்து அதிக பாலிசி எடுக்கிறப்ப இப்படிப்பட்ட நிறுவனங்கள் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் தான் பார்க்குறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சமாக வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து பங்கு சந்தை சரிவில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விலை இறங்கிருச்சு. இன்னும் இந்த பங்குகளோட விலை சரியும் பட்சத்தில் இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து டைட்டன் கம்பெனி. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு நான் வந்து வீடியோ வெளியிட்டப்ப அதோட ப்ரைஸ் இருந்துச்சு. இன்றைக்கி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஒரு ரூபாய் வந்து அதிகபட்சமாக போயிட்டு இப்போ இதோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய் கிடைக்குது. எல்லா பங்கு சந்தையில் எல்லா முன்னணி ஸ்டாக்களோட விலையும் இறங்கிட்டு இருக்கு. இது வந்து பங்கு சந்தையில் நாம் முதலீடு பண்ணுறதற்கு, லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறதற்கு சிறந்த நேரம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு அப்படின்னு நீங்கள் வாங்கி சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல டைமாக இருக்குது. பங்கு சந்தையில் இதோட விலை இன்னும் இறங்கும் பட்சத்தில் வந்து இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது ஜான்சன் கண்ட்ரோல் ஹிட்டாச்சி லிமிடெட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நான் வீடியோ வெளியிட்ட டயத்தில் வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு இருக்குது. அதிகபட்சமாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போயிருந்துச்சு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு ஹைக் இருந்துச்சு. அதாவது ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பங்கு சந்தை சரிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புல் பேக் ராலியில் இந்த ஸ்டாக் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி இப்போ விலை இறங்கிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து லார்சன் டூப்ரோ லிமிடெட். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் வீடியோ வெளியிட்டப்போ வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு இருக்குது.
இதோட அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ ப்ரைஸ் இறங்கியிருக்கு. ஃபைனலாக நம்ம பார்க்குறது டாடா மோட்டார். டாடா மோட்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்றைக்கி இதோட வேல்யூ பார்க்குறப்ப வந்து அதிகபட்சமாக வந்து ஆயிரத்தி நூற்றி பதினேழு ரூபா வரைக்கும் போயிட்டு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறங்கிட்டே வந்துட்டுருக்கு. இன்றைக்கி இதோட விலை வந்து எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா, செவன் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபோர் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ விலை குறைஞ்சிருக்கு. இன்னும் போகும் நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து இதோட ப்ரைஸ் வந்து எழுநூறுலேருந்து எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பலரும் கருதுறாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல டைமாக இருக்குது. ஒன்று ரெண்டு அப்படின்னு வாங்க. ஏன்டா இந்த ஸ்டாக்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினப்போ வந்து இதோட ப்ரைஸ் வந்து நானூறு ரூபாய்க்கு வாங்கினேன். நானூறு ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா இறங்கி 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 எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் ஏற்றம் அடைஞ்சப்போ வந்து ஆயிரத்தி நூற்றி பதினேழு ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட விலை எல்லாம் இறங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இப்படியே இறங்கி திருப்பி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வருமா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. ஏன்டா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்தப்போ வந்து டாடா மோட்டரோட ஃபைனான்ஸ் இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருக்கிற நிலைமை வேற. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடனை அவங்க க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து ஈவியில் வந்து பெரிய அளவில் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வரும் நாட்களில் வந்து டாடா மோட்டர் வந்து பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் டாடா மோட்டர் ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒன்று ரெண்டு அப்படின்னு வாங்கி சேர்க்கலாம் அப்படிங்கிறத நான் கருதுகிறேன். நீங்களும் இப்படிப்பட்ட ப்ளூ சிப் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு டிமேட் கணக்கு வேணும். டிமேட் கணக்கு இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக ஸ்டாக்கில் முதலீடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட டிமேட் கணக்கு நீங்கள் திறக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதோட டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் எளிதாக திறந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் வந்து எத்தனை ஸ்டாக்குகளை பற்றி பார்த்தோம். இந்த ஸ்டாக்கில் நீங்கள் என்னென்ன ஸ்டாக் ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ண ஸ்டாக்களோட எல்லா ஸ்டாக்லையும் என்கிட்ட ஹோல்டிங்கில் இருக்குது. ஸோ நீங்களும் இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் வந்து எந்த ஸ்டாக்கை நீங்கள் ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெரிவிங்க. வரும் நாட்களில் இப்படிப்பட்ட ஸ்டாக் சம்மந்தமான வீடியோக்கள் வந்து நான் வெளியிடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனலை நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.